வணக்கம், Valam Valamariya Aaval Thangaraj. தங்க நகை கடன் பற்றி ஒரு முக்கிய தகவல் உங்களுக்கு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேங்க. தங்க நகை கடன் ஈஸியாக கிடைக்கும்னு சொல்லிட்டு எல்லாரும் விரும்புகிற ஒரு மெத்தடாக இருக்குது லோன் எடுப்பதற்காக. இதனுடைய டேட்டா பார்த்தீங்கன்னா மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் டேட்டா பார்த்தா சென்ற வருடத்துக்கு இந்த வருஷத்துக்கும் நூற்றி எட்டு சதவீதம் வளர்ந்துருக்குதுங்க. அதாவது கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி ரூபாய் போன வருஷத்துக்கு தங்க நகை கடன் இருந்தது. இப்போ மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி ஒன்று லட்சம் கோடி ரூபாய் தங்க நகை கடனில் மாத்திரம் இருக்குங்க வங்கிகள் மற்றும் என்பிஎஃப்சி நான் பேங்க் ஃபினான்ஸ் கம்பெனிஸில். இந்த தங்க நகை கடை கடை கடன் நிறைய மாற்றங்கள் ஆர்பிஐ கொண்டு வந்திருக்காங்க. இன்ஃபேக்ட் நீங்கள் அதை திருப்பி வைக்கணும், ரெனியூ பண்ணணும்னா முழு அமௌண்ட்டை கட்டிட்டு மட்டும்தான் இப்போ ஒரு நாள் கழிச்சு தான் வைக்கணுங்கிற ரூல்ஸ் எல்லாம் வந்திருக்குது. இதை பற்றி வீடியோஸ் நிறைய நம்ம சேனலில் முன்னாடியே இந்த ரூல்ஸ் வரக்கு முன்னாடியே சொன்னோம். போக போக தங்க நகை கடன் கட்டுப்பாடுகள் அதிகரிக்க போகுது. நீங்கள் தங்க நகை கடன் இனிமேல் புதுசாக எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்ச ரூபாய் எலிஜிபிள்னா ஒரு லட்சம் ஃபுல்லாக எடுக்காதீங்க. அதை குறைவாக எழுபத்தஞ்சாயிரம் எண்பதாயிரம் எடுத்துக்கிட்டா சேஃப். இல்லைன்னா தங்க நகை தங்க விலை இறங்கும் போது உங்களுக்கு மார்ஜின் கட்ட சொல்லுவாங்க. கட்டலைன்னா அந்த நகையை க்ளோஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும்.